உலகத்துல நாம எத்தனையோ கிலோ உணவை வேஸ்ட் பண்றோம் டெய்லி. ஆனா இதே உலகத்துல தான் உணவில்லாம உயிரிழக்கக்கூடிய ஒரு நிலையில, மோசமான நிலையில காசா மக்கள் இருக்காங்க. இது தொடர்பான எச்சரிக்கை இப்போ விடுக்கப்பட்டிருக்கு. ஒரு தாய் சொல்றாங்க, என்னோட பையன் இப்போ அழறதே கிடையாது, எப்பவுமே ஒரு சுவரை அப்படியே வெறிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கான், ஏன்னா உணவில்லாம அவனுக்கு இப்போ அழறதுக்கு கூட தெம்பு இல்லை, அந்த நிலைமைக்கு நாங்க தள்ளப்பட்டிருக்கோம்னு ஒரு தாய் சொல்றாங்க. அப்ப அந்த தாயோட அந்த வலின்றது எவ்வளவு ரணமா இருக்கும் அப்படின்றத நிச்சயமா நம்மளால உணர முடியும். ஒரு பன்னெண்டு வயசு குழந்தை, அந்த பொண்ணுகிட்ட ஒரு பிஸ்கெட் கொடுக்குறாங்களாம். அதை ஆறா உடைச்சு, ஒரு சின்ன பிஸ்கெட்டை ஆறா உடைச்சு, இது என் குடும்பத்துல இருக்க எல்லாருக்கும் நான் பகிர்ந்து சாப்பிட போறேன் அப்படின்னு அந்த குழந்தை சொல் சொல்லுது. அந்த குழந்தையோட அந்த எண்ணம் நமக்கு வந்து சந்தோஷத்தை கொடுத்தாலும் அவங்களோட நிலை அப்படின்றது நிச்சயமா அழுகையை கொடுக்கக்கூடிய ஒன்னாதான் இருக்கு. அம்னஸ்டி, ஆக்ஸ்ஃபேம் உள்ளிட்ட பல ஆர்கனைசேஷன்ஸ், அதாவது உதவி செய்கிற ஆர்கனைசேஷன்ஸ் இப்போ ஒரு அலாமிங்கான ஒரு விஷயத்தை எழுப்பியிருக்காங்க. அதாவது காசாவில் மாஸ் ஸ்டார்வேஷன், அதாவது மக்கள் மத்தியில பட்டினி என்பது வெகுவா அதிகரிச்சு வருது. உலகம் இப்ப நிச்சயமா இதை உற்று நோக்கி ஆகணும், பார்க்கறது மட்டும் இல்ல, இதுக்கு நீங்க நடவடிக்கை எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்று ஒன்பது தனியார் தொண்டு நிறுவனங்கள் இந்த ஒரு விஷயத்தை கவனத்திற்கு கொண்டு வந்திருக்காங்க. காசாவில இந்த நிலைமை இருக்கு அப்படின்றது போர் தொடங்குனதுல இருந்தே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான். முக்கியமா சொல்லணும்னா இந்த நிலைமை எப்ப ரொம்ப மோசமாச்சு அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச். அப்பதான் இஸ்ரேல் என்ன பண்றாங்க, காசாவுக்குள்ள நுழையக்கூடிய, அதாவது மனிதாபிமான விஷயங்கள், அதாவது உதவிக்காக கொடுக்கப்படக்கூடிய விஷயங்கள், அவங்களுடைய அடிப்படை தேவைகள் ஒவ்வொரு நாளும் பார்டரை தாண்டி அவங்களுக்கு அனுப்பப்படும் இல்லையா, அந்த பார்டரை க்ளோஸ் பண்ணாங்க. காரணம், அவங்க ஹமாஸ் மேல தாக்குதலை இன்னும் தீவிரப்படுத்த திட்டமிட்டு க்ளோஸ் பண்ணாங்க. அதுக்கு பிறகு இரண்டு மாதம் கழித்து இப்ப திரும்பவும் அவங்களுக்கு உணவு வழங்கப்படுறதா சொல்லப்படுது. ஆனா முன்பு இருந்த அளவுக்கு கிடையாது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றுல இவங்களுக்கு போரெல்லாம் இந்த மாதிரியான ஒரு தீவிர போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட அறுநூறு ட்ரக் அளவுக்கு இவங்களுக்கான அடிப்படை தேவைகளுக்கான உதவிகள் என்பது போய்கிட்டே இருக்கும். என்னென்ன உணவு, மருந்துகள், அதே மாதிரி பெண்களுக்கு தேவையான சானிட்டரி நாப்கின் மாதிரியான விஷயங்கள், இப்படி பல்வேறு அடிப்படை தேவைகளும் இவங்களுக்கு கொடுக்கப்பட்டு வந்தது. அப்பையில இருந்தே இவங்க உதவிய நாடிதான் இருக்காங்க. ஆனா அது இந்த மார்ச் மாதம் அவங்க க்ளோஸ் பண்ணி திரும்பவும் ஓபன் பண்ணதுக்கு பிறகு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட அறுநூறா இருந்தது முப்பதுக்கும் குறைவா ஆயிடுச்சு. அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்களின் நிலை என்பது எந்த அளவுக்கு சிரமத்திற்குரியதா இருக்கும். அது மட்டும் கிடையாது, இதனால உயிரிழப்புகளோட எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்துல மட்டும் பத்து பேர் உயிரிழந்திருக்காங்க பசியின் காரணமா. இதை தான் இப்போ குறிப்பிட்டு இந்த தொண்டு நிறுவனங்கள் இந்த விஷயத்தை எழுப்பியிருக்காங்க. இதுவரை ஜூலை மாசத்துல மட்டும், அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மட்டும் நூற்று பதினோரு பேர் உயிரிழந்திருக்க கூடும்னு சொல்லப்படுது. ஐநா, அதே மாதிரி W H O, World Health Organization, இவங்க எல்லாருமே இது தொடர்பான கவலையை வெளிப்படுத்துறாங்க. இப்போ ஐநாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய உதவிக்குழுக்கள் தான் உலகம் முழுக்க உதவிகளை திரட்டி அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவிகளை கொண்டு சேர்க்கும் பணி என்பதை மேற்கொண்டு வந்தது. அப்படி இருந்தும் கூட எப்படி இந்த மக்களுக்கு இந்த கொடுமைகள் இழைக்கப்படுது அப்படின்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். இதுக்கு முக்கியமான காரணமா ஐநா, W H O இவங்க எல்லாம் குற்றம் சாட்டுறது என்னன்னா, இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில், இஸ்ரேல் இராணுவத்துடைய கட்டுப்பாட்டில் தான் காசாவுடைய எல்லா பார்டர்ஸுமே இருக்கு. அவங்க இவங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய இந்த அடிப்படை தேவைகளை ரொம்ப பிளாக் பண்றாங்க, சோக் பண்றாங்க இந்த விஷயங்களை எல்லாம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இது எப்படி சாத்தியம்? இது தொடர்பா இஸ்ரேல் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்கும்போது இஸ்ரேல் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, ஹமாஸ் குழுக்கள் அவங்க இஸ்ரேலுடைய பிணை கைதிகளை வச்சிருக்காங்க, ஹமாஸ் குழுக்கள் அவங்க அட்டாக் பண்றதுக்காக தயாராகி வராங்க, அவங்களுக்காக இந்த உணவு உதவிகளை எடுத்துக்கிறாங்க, இது மக்களை போய் சேர்றது கிடையாது, அவங்க தான் இந்த வேலையை செய்யறதா இஸ்ரேல் தரப்புல பதில் குற்றச்சாட்டு வைக்கப்படுது. சரி, இந்த உணவுகள் எல்லாருக்கும் கொடுக்கறதுல என்ன பிரச்சனை இருக்கு? முதலாவதா ஐநா என்ன சொல்றாங்கன்னா, எங்களோட குழு அங்க இருக்காங்க இல்லையா, அவங்களே மொத்தத்தையும் பாத்துக்குவாங்கன்னு சொல்லுது. ஆனா ஜிஹெச்சி அப்படின்னு சமீபத்துல ஒரு குழு அமைக்கப்பட்டு இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டுல தான் இந்த உதவிகள் அப்படின்றது கொண்டு செல்லப்படுது. ஐநா சொல்றாங்க, நீங்க பார்டரை எல்லாம் ரிலாக்ஸ் பண்ணுங்க, நாங்களே எடுத்துட்டு போயிட்டு நாங்களே கொடுத்துக்கிறோம் அப்படின்னு. ஆனா இவங்க ராணுவத்தோட உதவியோட தான் இது உள்ள போகணும் வரணும்னு சொல்றாங்க. அப்ப இதுதான் சிக்கலா இருக்குன்னு சொல்றாங்க. இதை கொண்டு போய் கொடுக்கறதுலயும் காசாவுக்கு வெளியில, பார்டருக்கு வெளியில டன் கணக்குல, குறிப்பா சொல்லணும்னா நான்காயிரத்து எண்ணூறு டன் அளவுக்கு உணவு, இவங்களுக்கு தேவையான மருந்துகள், அடிப்படை தேவைகள் எல்லாமே அங்க ஸ்டாக் இருக்கு. ஆனா இது எதையுமே எங்களால ரீச் பண்ண முடியல. காசாவுக்குள்ள குழந்தைகள் பட்டினியா இருக்காங்க, மருத்துவர்கள் பட்டினியா ஓவர் டைம் வேலை செய்யறாங்க, மருத்துவமனைகள்ல ஏற்கனவே கவலைக்கிடமான நிலைதான் இந்த போரின் காரணமா. அந்த சூழல்ல பட்டினியால இங்க வந்து உயிரிழக்கவங்களோட எண்ணிக்கையும் அதிகரிச்சிருக்கு. நிறைய குடும்பங்களுக்கு விலைவாசி உயர்வு கடுமையா உயர்ந்ததன் காரணமா கிடைக்கக்கூடிய பொருட்களை காசு கொடுத்து வாங்க முடியாத நிலை இருக்கு, மருந்துகளை வாங்க முடியாத நிலை இருக்கு. இப்படி பல்வேறு காரணங்களால ரொம்ப மோசமான நிலைக்கு தள்ளப்படுறாங்க. முக்கியமா ஊட்டச்சத்து குறைபாடு என்பது ரொம்ப ரொம்ப அதிக அளவுல இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா அவங்களுடைய மொத்த மக்கள் தொகை எண்ணிக்கையில மூன்றில் ஒரு பங்கு மக்கள் இதனால தவித்து வரதா சொல்லப்படுது.
அப்ப இந்த ஒரு சூழல்ல என்னென்ன தப்பு நடந்திருக்குன்னு இவங்க கோடிட்டு காட்டுறாங்க அப்படின்னா, இஸ்ரேல் பார்டர்ல மட்டும் அவங்கள பிளாக் பண்றது கிடையாது. உள்ள வர உணவுகளையுமே இவங்க ஒரு கட்டடத்துல வச்சு ஐநா கிட்ட ஒப்படைக்கிறாங்க, நீங்க டெலிவரி பண்ணுங்கன்னு. ஆனா அந்த இடத்துக்கு மக்கள் வாங்கும் வரும்போது மக்கள் மேல தாக்குதல் நடத்தப்படுறதா ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. உணவுக்காக நான் ஒரு ஒரு வாரமா பட்டினியில இருக்கேன், திடீர்னு ஒரு இடத்துல உணவு கிடைக்குதுன்னு எனக்கு தெரிய வருது. அப்ப எந்த அளவுக்கு அந்த உணவுக்கான தேவை இருக்கும்போது நான் எந்த ஒரு எமோஷனோட ஓடி வருவேன். ஆனா அப்ப நான் சுட்டு கொல்லப்படுறேன் அப்படிங்கும் போது அந்த நிலை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத நம்மளால நிச்சயமா உணர முடியும். இதுதான் நடக்குதுன்னு குற்றம் சாட்டுறாங்க. ஆனா இஸ்ரேல் தரப்புல என்ன பதில் சொல்லப்படுது? கிடையாது, நாங்க மக்கள் அதிகமா கூடுற இடங்கள்ல அவங்கள வார்ன் பண்றதுக்காக மட்டும்தான் ஷூட் பண்ணுவோம், அவங்க மேல நாங்க தாக்குதல் நடத்துறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது தவிர இந்த மாதிரி எடுத்துட்டு போகக்கூடிய உதவிகள் எல்லாம் ஒரு கேங்கால, அதாவது குழுக்களா செயல்படுறாங்க, அவங்க வந்து அடிச்சு புடுங்கிட்டு போயிடுறாங்க, இந்த கேங் யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. இது இஸ்ரேலுடைய ஏற்பாடாவே இருக்கலாம்னு ஒரு பக்கம் குற்றச்சாட்டு வைக்கப்படுது. ஆனா இஸ்ரேல் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இது ஹமாஸால தான் பிடுங்கி கொள்ளப்பட்டு செல்லப்படுகிறது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, ஐநாவே இதுல சொல்லுதே, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனே சொல்றாங்களே இது மோசமான நிலைக்கு போயிட்டு இருக்குன்னு, அப்புறம் ஏன் நீங்க ஒத்துக்க மாட்டீங்கன்னு இஸ்ரேல கேள்வி எழுப்பும்போது இஸ்ரேல் சொல்றாங்க, இப்ப காசாவை பொறுத்த வரைக்கும் ஹமாஸால இயக்கப்படக்கூடிய ஒரு ஹெல்த் மினிஸ்ட்ரி தான் இருக்கு. அப்ப அவங்க கொடுக்கிற தகவலை தான் இவங்க எதிரொலிக்கிறாங்க. அவங்க இந்த மாதிரியான ஒரு தவறான ப்ரோபகண்டாவை பண்றாங்க, அதை தான் இவங்களும் எதிரொலிக்கிறாங்க அப்படின்ற நிலைய சொல்றாங்க. ஆனா நிலைமை ரொம்ப மோசமாயிட்டு இருக்கு. தனியார் தொண்டு நிறுவனங்கள் நிறைய பேர் இருக்கும். எங்களுடைய, அதாவது இங்க தொண்டு செய்வதற்காக வந்த எங்களுடைய வாலண்டியர்ஸே நிறைய பேரு பட்டினியில இருக்காங்க. அவங்களுக்கே ஒரு கவலைக்கிடமான நிலை இருக்கக்கூடிய சூழலுக்கு வந்துட்டோம். இப்ப உலக நாடுகள் எல்லாம் இதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா சரியா இருக்காது. நிச்சயமா இதை பத்தி கண்டனம் தெரிவிச்சு ஆக்ஷன் எடுக்கணும். நீங்க கண்டனம் தெரிவிக்கிறது அப்படின்றது இங்க பத்தவே பத்தாது. அந்த நேரத்தை எல்லாம் நாம கடந்துட்டோம். கிட்டத்தட்ட இருபத்தெட்டு நாடுகள் இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. பிரிட்டன் உள்பட இந்தியாவும் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இந்த மக்களுக்கு உணவு கொண்டு போகணும், போர் நிறுத்தத்தை கொண்டு வரணுன்றத எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஆனா இது பத்தாது. நீங்க எல்லாருமே இஸ்ரேல் மேல ஆக்ஷன் எடுங்க, நீங்க அவங்களுக்கு பொருளாதார தடைகள் விதிங்க, அவங்களுக்கு நிறைய கட்டுப்பாடுகளை கொண்டு வாங்க, அப்பதான் அவங்க இதை நிறுத்துவாங்கன்னு சொல்றாங்க. அதுவும் கொண்டு வரப்படுது. அதாவது இதுல ஐரோப்பிய ஆணையமும் சரி, கனடாவும் சரி, பிரிட்டனும் சரி, இவங்க எல்லாம் ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனா அது போதுமானதா இல்லை, இதுவே ரொம்ப லேட்டான நடவடிக்கைன்னு சொல்லப்படுது. இந்த ஒரு சூழல்ல தான் இப்ப உலகம் ஒன்றிணைந்து இந்த சூழல்ல இருந்து காசா மக்களை காப்பாற்றுவதற்கான நடவடிக்கையை எடுக்கணும்னு சொல்றாங்க. இது காசா மக்களை எந்த அளவுக்கு புஷ் பண்ணும்?
அதாவது பெற்றோர்கள் தங்கள் கண் முன்னாடியே குழந்தைகள் இறக்கிறத பார்க்க வேண்டிய ஒரு சூழல் வரும். பசின்னு அந்த குழந்தை கேட்கும்போது கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லாத நிலையில தான் இருப்பாங்க அம்மா அப்பா. அதுவும் அப்படியே இந்த உதவிகள் மூலமா கொஞ்சம் அளவு உணவு கிடைக்குதுன்னா அதை நான்கு குழந்தைகள் இருக்கும்போது யாருக்கு நான் கொடுப்பேன் அப்படின்ற ஒரு தவிப்பு அந்த பெற்றோர்களுக்கு ஏற்படும். அது மட்டும் கிடையாது, மனிதர்கள் அவங்களுக்குள்ளேயே அடிச்சுப்பாங்க. இப்போ பத்து பேர் இருக்கிற இடத்துல இரண்டு பேருக்கான உணவு கிடைக்குது அப்படின்னா ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்டேருந்து பிடுங்குவாங்க. இந்த மாதிரி நிலைக்கெல்லாம் மக்கள் தள்ளப்படுவாங்க. அப்ப இது கொஞ்சம் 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 கொஞ்சமா மக்கள் கிட்ட எப்படி ஒரு நிலையை ஏற்படுத்தும், இதனால ஏற்படக்கூடிய பாதிப்பு. இப்ப போர் நிறுத்தத்தை கொண்டு வந்து மக்களை நீங்க மீட்டுட்டாலும் கூட பல ஆண்டுகளுக்கு சைக்கலாஜிக்கலா அவங்க கிட்ட பாதிப்பு இருக்கும், அவங்கள மீட்க முடியாது. இப்பவே அவங்க சத்து குறைபாடு காரணமா பல்வேறு நோய்களால பாதிக்கப்படுறாங்க. பல பெற்றோர்கள், பல வயது முதியவர்கள் இவங்க எல்லாம் ரோட்லேயே மயங்கி விழுந்துடுறாங்க. இப்படி ஒரு நிலை தான் இருக்கு. அக்யூட் மால் நியூட்ரிஷனால பல குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ இவங்களை எல்லாம் எப்படி நீங்க வந்து இயல்பு நிலைக்கு கொண்டு வர முடியும்? ஏற்கனவே சாத்தியமில்லாத ஒரு நிலையில தான் இருக்கும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை தான் திரும்ப திரும்ப இவங்க விடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதுல ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. இஸ்ரேல் இதை நோக்கத்தோடு தான் பண்றாங்க. என்ன நோக்கம்? அதாவது பழங்காலத்துல இருந்தே, அதாவது ரொம்ப ஓல்டு மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹங்கர் ஒரு வாருக்கான ஒரு வெப்பனா பயன்படுத்தப்படுது. பசி என்பது இந்த போருக்கான ஒரு ஆயுதமா பயன்படுத்தப்படுது. அங்க இருக்கக்கூடிய மக்களை கொஞ்சம் கொஞ்சமா பொறுமையா சத்தமே இல்லாம அழிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையை தான் இஸ்ரேல் மேற்கொள்றாங்க. அதுக்கான வேலையை தான் அவங்க செய்யறாங்க. அதுக்கான பல காரணங்களை அவங்க வெவ்வேறு விதமா காமிக்கிறாங்க அப்படின்றது தான் இந்த மிகப்பெரிய குற்றச்சாட்டு. இது இன்டர்நேஷ்னல் லா படி மிகவும் தவறானது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இதை தடுக்கிறதுக்கு உலக நாடுகள் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்றது தான் மிகப்பெரிய கேள்வியா இப்போ நிக்குது.